அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் சபை அமைந்துள்ளது. வாரீர், அனைவரும் அருளை பெற்றுக்கொள்ளலாம். நல் உள்ளங்களே விரைந்து வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை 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 அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
கடவுளது திருவுருளை எவ்வாறு பெறக்கூடும்? அருள் என்பது கடவுள் தயவு ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவாதலால் சிறு வெளிச்சத்தை கொண்டு பெரு வெளிச்சத்தை பெறுவது போல் சிறிய தயவாகிய ஜீயதவை கொண்டு பெருந்தயவாகிய கடவுள் அருளை பெற வேண்டும். அக்கடவுள் தயவு ஆகிய அருள் எத்தன்மையுள்ளது? நம் ஆன்ம அறிவாகிய புத்தி தத்துவதற்கு நன்மையை தீமையை விலக்கி காட்டுவதையும் வேத அகம கலைகளை கொண்டு நன்மையாதிகளை விதி விதிப்பதாயும் அறிவர்கள் தரத்துக்கும் ஒத்ததாயும் அறிவர்கள் எந்த வஸ்துவை காட்சியை அறிகின்றார்களோ அந்த வண்ணமாயும் உள்ளது.
அத்தன்மையான அருள்கொண்ட அண்டத்தில் எவ்வளவாய் விளங்குகிறது. காண்பார் காணுமிடம் காணுமிடம், அறிவார் அறியுமிடம் அறியப்படுமிடம், தூண்டுவார் தூண்டுமிடம் தூண்டப்படும் தூண்டப்படும் இடம், சுவைப்பார் சுவைக்குமிடம் சுவைக்கப்படும் இடம், அனுபவிப்பார் அனுபவிக்கும் இடம் அனுபவிக்கப்படும் இடம், கருதுவார் கருதுமிடம் கருதப்படும் இடம், முகருவார் முகருமிடம் முகரப்படும் இடம், கேட்பார் கேட்குமிடம் கேட்கப்படும் இடம் முதலில் விளங்கும். இவ்வண்ணம் விளங்கும் அருளை நாம் பெறுவதற்கு உபாயம் என்ன? புத்தி தத்துவத்தால் நன்மையை தீமையை விசாரித்து நன்மையை உருவாய் விளங்கும் பெரியரை ஞான ஆசிரியர் துணை கொண்டு அவரால் கட்டளையிடும் கட்டளையிடும் திருப்பணியை கை கொண்டு இடையாது செய்யில் அவ்வருளை பெறலாம். உபதேச குறிப்பு. திரு அருள் பிரகாச வள்ளலார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தேனினும் இரு இனிக்கும் திருவருட்பா ஆறாம் திருமுறை நடராஜமலை. எளிய நிலையில் நாதாந்த போதாந்த யோகாந்த வேதாந்த நன்னுறு கலாந்தம் உடனே நவில்கின்ற சித்தாந்தம் என்னும் ஆறு அந்தத்தின் ஞான மெய்க்குடி நாட்டியே மூதாண்ட கோடிகளோடு சராசரம் எல்லாம் முன்னி படைத்தல் முதலாம் முத்தொழிலும் இருதொழிலும் முன்னின்று இயற்றி ஐமூர்த்திகளும் ஏவல் கேட்ப பாதாந்தம் உற்று பல சக்திகளோடு சத்தர் வாய்ந்து பணி செய்ய இன்பம் ஆராய்ச்சியிலே திருவர் செங்கோல் வளத்தோடு செலுத்தும் அரசே சூதாண்ட நெஞ்சில் தோயாத நேயமே துரிய நடு நின்ற சிவமே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எந்த ஒரு ஜோதி தெரியும்? இந்த ஒரு ஜோதி என்ன?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம்
ஜோதி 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 அருள்
ஜோதி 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 சிவம்
வாம ஜோதி சோம ஜோதி
வான ஜோதி ஞான ஜோதி
மாக ஜோதி யோக ஜோதி
வாத ஜோதி நாத ஜோதி
ஏம ஜோதி வேம ஜோதி
ஏறு ஜோதி வீறு ஜோதி
ஏக ஜோதி ஏக ஜோதி
ஏக ஜோதி ஏக ஜோதி
ஆதி நீதி வேதனே
ஆடல் நீடு பாதனே
வாதி ஞான போதனே
வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே
வாதி ஞான போதனே
வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி ஜோதி ஜோதி
அருள் ஜோதி ஜோதி
ஜோதி ஜோதி சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. நன்றி.